ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனி பிரதோஷ வழிபாடை பற்றி பார்க்கலாம். புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் பிரதோஷமும் சேர்ந்து வர்றதால ரொம்பவே விசேஷமான தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பஞ்சமகா பாவங்கள், அதாவது நாம் நம்மளுடைய சக்தியை மீறி செய்திருக்கக்கூடிய கொடூரமான ஐந்து மன்னிப்பே இல்லாத பாவங்களுக்கும் விமோசனம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வ சக்தி மிகுந்த நாளாக சொல்லப்படுகிறது. அவ்வகையான பாவங்கள் என்னென்ன, சனி பிரதோஷத்துல செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது பிரம்மகத்தி, ஒரு பிராமணரை கொலை செய்வது பொதுவாக இது பெரும் தவறு செய்த ஒருவரை கொலை செய்கிறது அல்லது அறியாமலும் ஆணவத்தாலும் ஒருவரின் ஆன்மீக வாழ்வை வந்து அழிப்பது போன்ற செயல்களையும் வந்து குறிக்கும். அடுத்தது வந்து ஸ்வர்ணஸ்தேயம், தங்கத்தை திருடுவது. இது வெறுமனே தங்கத்தை மட்டுமல்லாமல் ஆலயத்தின் பொக்கிசங்கள், தர்ம காரியங்களுக்கான பொருட்கள் அல்லது ஒருவருடைய அரிய மற்றும் விலை மதிப்பற்ற உடைமைகள் ஆகியவற்றை களவு செய்வதையும் குறிக்குமா. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சுராபானம், மது அருந்துவது. இது தன்னை மறக்க செய்து அறிவை வந்து மழுங்கடித்து மேலும் பல பாவங்களை செய்ய தூண்டும் ஒரு கொடிய பழக்கமாக கருதப்படுகிறது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா குரு துரோகம், குரு நிந்தைன்னு சொல்லுவாங்க. குருவை வந்து அவமதிப்பது, துரோகம் செய்கிறது அல்லது கொலை செய்கிறது. குரு என்பவர் கல்வி, ஆன்மீகம், வாழ்க்கை நெறி ஆகியவற்றை அளிக்கும் உயர்ந்த நிலையில் உள்ளவர். அவருக்கு வந்து தீங்கு இழப்பது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. இவர்களுக்கு துணை போவது, மேலே நான் சொல்லக்கூடிய இந்த பெரும் பாவங்களை ஒன்று செய்கிறவங்களுக்கு பக்கபலமாக இருத்தல் அல்லது வந்து அவர்களின் பாவ செயல்களை வந்து அங்கீகரித்தல், ஆதரித்தல், தானே வந்து நேரடியாக பாவம் செய்யாமல் பாவம் செய்கிறவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறதும் அதே பாவத்தின் வினையை வந்து பெற்று கொடுக்குமாம். இது போன்ற விஷயங்களுக்கு வந்து மன்னிப்பே இல்லாத பாவங்களுக்கு கூட புரட்டாசியில வரக்கூடிய சனி பிரதோஷத்துல சிவபெருமானையும் சனி பகவானையும் பெருமாளையும் வழிபாடு செய்தோம்னு சொன்னா பாவ விமோசனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் அதிகாலையில நீராடி சுத்தபத்தமாக சிவாலயம் சென்று சோம சுக்த பிரதர்சனம் செய்து சிவபெருமானை தரிசிக்கணும். நந்தியையும் இந்த நாளில் வழிபட நீங்கள் தவறக்கூடாது. நீங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளணும். பிறகு சனி பகவான் சன்னதிக்கு சென்று எல் தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய பஞ்சாத்திர மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். ஓம் நமச்சிவாய் இந்த மந்திரத்தை அமைதியாக உச்சரித்து அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துக்கும் நீங்க வந்து வேண்டணும், நல்ல வாழ்வு கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளணும். சனி பிரதோஷத்துல ஈசனையும் சனீஸ்வரரையும் வந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் உண்டாகும். செல்வம், புகழ், ஆரோக்கியம் அனைத்தும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செய்த பாவங்களுக்கு விமோசனமும் உண்டாகும் என்றதால இந்த நாளில் இந்த மூவரையும் வந்து ஒரு சேர வழிபட மறக்க வேணாம். மேலும் இந்த நாளில் பாவங்கள் நீங்கள் சனீஸ்வரர் வழிபாடு முடிந்ததுக்கு பிறகு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யலாம். எந்த அளவிற்கு அன்னதானம் செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய பலன்கள் வந்து அதிகரிக்கும். கர்ம வினை பாவங்கள் கொடூரமான துன்பங்கள் அனைத்திலேயும் வந்து விடுபட இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த சனி பிரதோஷத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.